சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எதுவெல்லாம் நடக்க வேண்டாம், நடக்கக்கூடாது என்று நீ நினைத்தாயோ அது வெகு விரைவில் நடந்துவிட்டது. எதுவெல்லாம் நடக்க வேண்டும், இது நடந்தால் சந்தோஷமாக இருக்கும் என்று நீ நினைத்தாயோ அது இன்னும் நடக்கவில்லை என்று வேதனையில் இருக்கிறாய். என் குழந்தையே, உன் சாயப்பா உன்னிடம் பேசும் வார்த்தைகளை முழுமையாக இறுதி வரை கேள். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கையில் என்ன நடந்தது, இனி என்ன நடக்கப் போகிறது என்பதை நீ புரிந்து கொள்வாய். இத்தனை காலம் நீ நினைத்து ஆசைப்பட்டது நடக்காமல், நீ நினைக்காததும் நடக்கக்கூடாததும் நினைத்து நடந்தது. உன் வாழ்க்கையை திருப்பி கொடுத்து வேதனையில் இருக்கிறாய். அந்த வேதனையை தீர்க்கவே உன் சாயப்பா முடிவு எடுத்து இந்த நேரத்தில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை சார்ந்திருக்க பழகாதே. எது இருக்கிறதோ அதை வைத்து கொண்டு நிம்மதியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று உன்னிடத்தில் இருப்பதை நினைத்து பெருமைப்பட்டு மகிழ்ச்சி அடைந்து அதை வைத்து நான் வாழ்ந்து விடுவேன், என் வாழ்க்கையும் நிம்மதியாக அமையும் என்று நீ இருந்தால் நீ வேண்டியது உன்னை தேடி வரும். நீ தேடிக்கொண்டு இருப்பது உன்னை தேடி வரும். எப்பொழுதும் எது ஒன்றுக்கும் ஒருவரை சார்ந்து நீ இருந்தால் அவர்களுக்கு உன்னை பார்த்து ஒரு ஏளனம் வரத்தான் செய்யும். அவர்கள் அந்த ஏளனத்தோடு உன் மனம் பேசும் பொழுது உன் மனம் எத்தனை வலிக்கிறது என்பதை நான் தான் அறிவேன். எது ஒன்றுக்காகவும் யாரையும் சார்ந்து நிற்காதே. உன்னால் எப்பொழுது முடிகிறதோ அப்பொழுது அதை செய்து பெற்றுக்கொள். அதுதான் உனக்கும் உன் தன்னம்பிக்கைக்கும் உன் தன்மானத்திற்கும் நல்லது. உன் தன்மானத்தை வைத்து எதையும் பெற வேண்டும் என்று நினைத்தால் உன் வாழ்க்கைக்கு அது பொருந்தாது. எப்பொழுதும் உன் தன்மானத்தை விட்டு கொடுத்து எதையும் பெற வேண்டும் என்று நினைக்காதே. ஏனென்றால் உன் வாழ்க்கை பொன் போன்றது. உன் வாழ்க்கையை இழந்துவிட்டால் அதை திரும்ப பெற முடியாது அல்லவா? ஒரு பறவை ஒரு மரத்தின் கிளை மேல் அமர்கிறது என்றால் அந்த பறவை அந்த மரத்தின் கிளை மேல் வைத்த நம்பிக்கையால் அது அமரவில்லை தான். ரக்கை மீது இருக்கும் நம்பிக்கையால் தான் அது அத்தனை தூரம் சென்று அந்த கிளையில் அமர்கிறது. எப்பொழுதும் உன்னிடம் இருப்பதை நீ நம்பி உன்னால் முடியும் என்று நீ நினைத்தாலே நீ நினைத்ததை அடைந்து விடலாம்.
எதற்காக ஒருவரை சார்ந்து நின்றால் அவர்கள் உன்னை ஏளனமாக பேசத்தான் செய்வார்கள். வேண்டாம் குழந்தையே, உனக்கு பக்கபலமாக நான் இருக்கும் பொழுது மனிதர்களின் உதவியையோ மனிதர்களின் ஆறுதல்களையோ தேடாதே. உன் முன்னே சிரித்து பேசிவிட்டு உன் முதுகுக்கு பின்னால் உன்னை கேலி செய்தார்கள். அப்படி செய்தவர்களையும் உன் சாயப்பா பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். அதனால் தான் இந்த வேளையில் உன்னிடம் கூறுகிறேன், உன் மீது முதலில் நம்பிக்கை வை என்று. எப்பொழுதும் சோகத்தில் இருக்காதே என்று. உனக்கான மாற்றத்தை நாளை காணப்போகிறாய். நீயே நினைத்தாத நினைக்காதபடி உன் வாழ்க்கை மாறப்போகிறது. இது யார் தடுத்தாலும் நிற்காது. உன் வாழ்க்கையில் நாளை மிகப்பெரிய மாற்றத்தை காணப்போகிறாய். கவலைகள் உன்னை விட்டு ஓடி போகப் போகிறது. சந்தோஷங்கள் உனக்கு சொந்தமாக போகிறது. உனக்கு எல்லாவற்றையும் வாழ்க்கை கொடுத்து உன்னை வாழ வைக்கப் போகிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.